வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipe. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இட்லி பொடி தான் செஞ்சு பார்க்க போகிறோம். இந்த இட்லி பொடி நான் சொல்லிக் கொடுத்த மாதிரியே நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்ன தான் இட்லிக்கு சாம்பார் சட்னி எத்தனை வகை சட்னி வச்சாலும் இந்த இட்லி பொடியை வச்சு சாப்பிடும்போது இருக்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதுலேயும் இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இது வந்து செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான். ஆனால் நம்ம வந்து இந்த பொடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா குறைஞ்சபட்சம் நம்ம வந்து 2 வாரத்துலேருந்து 3 வாரம் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பொடி பண்ணி ரெடி பண்ணி வச்சிங்கன்னா 2 வாரம்லாம் பத்தாதுங்க, ஒரு வாரத்திலே காலியாயிரும். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நான் வந்து 1 கப்பு கடலப்பருப்பு எடுத்திருக்கேன், 250 கிராம். அதை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து முருகிற வேண்டாம். அதே சமயத்துலேயே நல்லா வறுக்காமல் இருந்தீங்கனாலும் அந்த பச்சை மணம் வரும். அதனால வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வந்து ஒன்று போல் எல்லா பக்கமும் செவந்து வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செவந்து வருது. இன்னும் கொஞ்சம் லைட்டாக வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தட்டில் வந்து ஆற வச்சுக்குவோம். அதே கப்லேயே நான் வந்து உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு கப்பு. அது வந்து 250 கிராம் தான். அதை நல்லா வந்து செவக்க வறுத்துக்கோங்கங்க. ரொம்ப கரிஞ்சிராமல் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வறுத்து எடுக்கும்போது அந்த உளுந்து வந்து எல்லா பக்கமும் ஒன்று போல் இந்த பாருங்கள் எப்படி செவந்து நல்லா வந்து ஒன்று போல் வறுத்து வரும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தோம்னா ஒரு சைடு மட்டும் கரியும், இன்னொரு சைடு வந்து பொரிஞ்சு வராது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. இதையும் நம்ம வந்து அந்த உளுந்தம்பருப்பு வறுத்ததை தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கிடுவோம். இதுக்கு வந்து நான் வந்து எள்ளு சேர்த்துருக்கேன். வெள்ளை எள்ளு தாங்க சேர்த்துருக்கேன், 30 கிராம் சேர்த்துருக்கேன். இந்த வெள்ளை எள்ளு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கருப்பெள்ளு சேர்க்கலாம்ல அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் வந்து இட்லி பொடியில் வந்து இந்த இட்லி பொடி வந்து கலராக கிடைக்கணும். அதுக்காண்டி தான் நம்ம வந்து வெள்ளை எள்ளு சேர்க்குறோம். இதே பக்குவத்தில் நீங்கள் வந்து உளுந்தம்பருப்பு, வெள்ளை உளுந்தம்பருப்புக்கு பதிலாக தொளி உளுந்தம்பருப்பு எடுத்துகிட்டு நீங்கள் கருப்பு எள்ளு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு காரத்துக்கு வந்து நான் வந்து காஞ்ச மிளகா வந்து 25 கிராம் எடுத்திருக்கேன். கலருக்காண்டி வந்து காஷ்மீரி மிளகா வந்து 15 கிராம் எடுத்திருக்கேன். இது காஷ்மீரி மிளகா வந்து காரம் இருக்காது, அதே சமயத்தில் கலர் நல்லா ரெட்டிஷாக வரும் நம்மளுக்கு. இப்போ இதையும் நல்லா வந்து செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி மிளகாயே செவந்துருக்கும், நீங்கள் என்ன செவக்கன்றீங்களா? கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து உப்பு வந்து நான் 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து போட்டுட்டு அதையும் வந்து கல் உப்பு இல்லைங்க, தூள் உப்பு, இதையும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா பொடி வந்து எவ்வளோ நாள் இருந்தாலும் ஒரு மக்குத்தன்மை வராது, அதுக்காண்டி தான்.
அதுக்கப்புறம் வந்து கடாயில், அதே கடாயிலே ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கட்டி பெருங்காயம் தான் 2 பீஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் தூள் பெருங்காயமாக இருந்தால் கூட நீங்கள் வறுக்க வேண்டாம், அப்படியே சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பொரித்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதோட ஒரு அரை கப் அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு அதை வந்து ஒரு டவலால் தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா ஈரப்பதம்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயில் போடும்போது நல்லா வந்து ரோஸ்ட் ஆயிரும். இப்போ இதையும் வந்து இந்த மாதிரி ரொம்ப கருகிற விடாமல், இந்த பச்சை கலர் மாறாமல் இந்த கலர்லேயே பொரித்து எடுத்துக்கோங்க. இதோட ஒரு 50 கிராம் வெள்ளை பூண்டு நான் எடுத்திருக்கேன். இந்த பூண்டு வந்து தோலோட சேர்த்துக்கோங்க. தோலோடு சேர்த்துட்டு இதையும் நல்லா செவக்க, அதாவது உள்ளே இருக்க அந்த பூண்டு வந்து அப்படியே செவந்து வர்ற அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கணும். வறுக்கிற காட்டிலையும் பொரித்து எடுத்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து நம்ம வந்து இதோட அப்படியே சேர்த்துக்கிடுவோம். இந்த எண்ணெய் அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம பொடி பண்ணி ரெடி பண்ணி சாப்பிட்டதுக்கப்புறம் இட்லிக்கு தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து இந்த பூண்டை வந்து நல்லா ஆறிடுச்சு, எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த பூண்டை வந்து நான் தனியாக எடுத்துக்கிறேன். கருவேப்பிலையும் கொஞ்சம் தனியாக எடுத்துக்கிறேன். இந்த பூண்டை ஏன் தனியாக எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பொடி பண்ணும்போது அந்த பூண்டில் இருக்க அந்த எண்ணெய் பசை வந்து அப்படியே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக வர்ற மாதிரி இருக்கும். அதனால நம்ம வந்து தனியாக அதை இடித்து போடும்போது மணமும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து மொதல் ரெட் சில்லியை சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பவுட்ரு ஆகாது, நீங்கள் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வந்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கடலப்பருப்பு உளுந்தம்பருப்புலாம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பவுட்ராக்கி வச்சுக்கோங்கங்க. இது முதல், அதாவது மிளகா வந்து சேர்த்துருக்கனால அந்த பருப்பு மிளகாயும் சேர்த்து நல்லா பவுடராக நீங்கள் வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு தட்டில் வந்து நல்லா கொட்டி அது அப்படி இருக்கட்டும். இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம பெருங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு அந்த கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றாவே கலந்து நீங்கள் வந்து இது வந்து எனக்கு வந்து 3 பேட்ச் வந்து நான் பொடி பண்ணுற மாதிரி இருந்தது. நீங்கள் பெரிய மிக்சியில் போட்டிங்கன்னா 2 தடவையாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பொடி வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கட்டும். அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து அந்த இட்லி தோசையிலலாம் அங்கங்கே கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்துச்சுன்னா பொடி வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதையும் வந்து அதோட கொட்டிட்டு நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. மிச்சம் இருக்க எல்லாமே கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு அவ்வளோதான். நம்ம வந்து இதையும் நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு எடுத்துக்கிற வேண்டியதுதான்.
இப்போ வந்து நம்ம அந்த கருவேப்பிலையை இதை சேர்த்துக்குருவோம். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பல்சு விட்டிங்கன்னா ரொம்ப பவுட்ரு ஆகணும்னு வேண்டாம். அங்கே கொஞ்சம் கொஞ்சம் அந்த கருவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சமாக கிடக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பொடியில் வந்து பார்க்குறதுக்கு அந்த பச்சை கலர் தெரியும் போது அழகாக இருக்கும். அதே சமயம் சாப்பிடும் போதும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கருவேப்பிலை சேர்த்தோன்னே அந்த பொடி கலரே வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே உப்பு ஒரு ஸ்பூன் வந்து வறுத்து போட்டிருக்கோம். அதனால் இந்த பொடிக்கு வந்து இந்த உப்பு ஒரு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். நீங்கள் தேவைப்படுது அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த உப்பு கரெக்டாக இருந்தது. பாருங்கள், எல்லாமே கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ எல்லாம் சேர்ந்து வந்துடுச்சு. இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பூண்டை வந்து பொரித்து வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து, அதாவது மிக்சிலே போட்டு நீங்கள் சுற்றிருக்கலாம்னு கேட்கலாம். இதில் தாங்க ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த கல்லில் வந்து இடிக்கல்லில் போட்டு இடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிறோம். அப்போ அங்கங்கே அந்த வெள்ளைப்பூடு வந்து குட்டி குட்டியாக கிடக்கும் போது அந்த பொடியோடு சேர்த்து சாப்பிடும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், ரொம்ப இடித்து அப்படியே மசிச்ச மாதிரி ஆக்கிடக்கூடாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திப்பி திப்பியாக அந்த தோலோடே சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் இடித்து வச்சுருக்க பூண்டெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து நம்ம ஸ்பூனில் மிக்ஸ் பண்ண முடியாதுங்க, கையில் நல்லா நல்லா பொடியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு காற்று போகாத டப்பாவில், நீங்கள் இல்லைன்னா கண்டெய்னர் கிளாஸ் பவுல் இருந்தால் கூட நீங்கள் அதை கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் கண்டிப்பான முறையில் காற்று போகாத டப்பாவில் போட்டு நல்லா மூடி ஏர் டைட்டாக நல்லா மூடி வச்சுக்கோங்க. அப்படிங்கும் போது உங்களுக்கு வந்து அந்த ஸ்மெல் வந்து அப்படியே இருக்கும். நம்மளுக்கு வந்து பொடி வந்து மக்குத்தன்மை மாதிரி வடை வராது. இப்போ நம்ம இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இட்லியோடு சேர்த்து சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் தோசை, பொடி தோசையெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அருமையாக வந்திருக்கும். இப்போ நான் வந்து இந்த ஒரு 5 இட்லிக்கு வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பொடி சேர்த்துட்டு, அது நம்ம பொரிச்சு வச்சுருந்தோம்ல எண்ணெய் மிச்சம் இருந்த எண்ணெயவே அதோடு சேர்த்துக்கிறேன் நான். அந்த எண்ணெயை எடுத்துகிட்டு கொஞ்சமாக இட்லி பிச்சு அந்த பொடியோடு பெரட்டி சாப்பிடும்போது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து பொடி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்க வந்து அவங்களா தோசை ஊற்றி இந்த பொடியை வச்சே சாப்பிட்ருவாங்க. நம்மளை வந்து சட்னி அரைச்சி கொடுங்கெல்லாம் தொந்தரவே பண்ண மாட்டாங்க. அந்தளவுக்கு இந்த பொடி வந்து சூப்பராக இருக்கும். இந்த இட்லி பொடியை ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியில் சந்திக்கிறேன்.